காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, பகுதி நூற்றி இருபத்தி மூன்று. வியாசர் தந்த செல்வம். வேதத்தில் இருப்பதை எல்லோருக்கும் நன்றாக விளங்க வைப்பதற்காக வேதங்களை வகுத்து கொடுத்த அதே வேதவியாசர் பதினெட்டு புராணங்களை உபகரித்தார். பதினெண் புராணங்களை அஷ்டாதச புராணம் என்பார்கள். வியாசரைத்தான் நான் முதல் ஜேர்னலிஸ்ட் என்பேன். இன்றைய ஜேர்னலிஸ்டுகளுக்கெல்லாம் ஐடியலாக இருப்பவர் என்று நினைக்கிற வழக்கம். கதை, சரித்திரம், பூகோளம், தத்துவம், தர்மம், கலைகள் எல்லாவற்றையும் புத்திமான்களுக்கு மட்டுமில்லாமல் பாமர ஜனங்களுக்கும் சுவாரஸ்யமாக தருவதற்கே அவர் புராணங்களை எழுதி பெரிய செல்வமாக கொடுத்திருக்கிறார். இதைத்தானே ஜேர்னலிஸ்டுகளும் செய்கிறார்கள். ஆனால் இவர்கள் பெரும்பாலும் சுவாரஸ்யம், ஜனரஞ்சகம் என்பதோடு நிறுத்தி கொண்டு விடுகிறார்கள். வியாசர் பாமர ஜனங்களையும் தர்மத்தில் கொண்டு சேர்க்கவே பரமாத்மாவிடம் கொண்டு போய் விடுவதற்கே சுவாரஸ்யத்தை சாதனமாக வைத்து கொண்டார். அந்த சுவாரஸ்யத்தையே கோல், அதாவது லட்சியம் என்று வைத்து கொண்டால் பத்திரிகைகள் தர்ம விருத்தமான தர்மத்துக்கு முரணான விஷயங்களையும் பிரச்சாரம் செய்யும்படி ஆகிறது. வியாசரை முன்னோடியாக வைத்து கொண்டால் பத்திரிகைக்காரர்களின் எழுத்து சுத்தமாகிவிடும். லோகத்துக்கு ஒரு பெரிய நல்லது பிறக்கும். நாலு லட்சம் கிரந்தங்களில் வியாசர் இந்த பதினெட்டு புராணங்களை எழுதியிருக்கிறார். ஒரு கிரந்தம் என்பது முப்பத்தி இரண்டு எழுத்து கொண்ட ஸ்லோகம். இந்த நாலு லட்சத்தில் கால்வாசியை, அதாவது ஒரு லட்சம் கிரந்தத்தை ஸ்காந்த புராணமே எடுத்துக்கொண்டு விடுகிறது. உலகத்தின் மிகப்பெரிய புஸ்தகம் அதுவாகத்தான் இருக்கும். மீதி பதினேழு புராணங்களுமாக மூன்று லட்சம் கிரந்தம். இது தவிர லட்சம் கிரந்தம் கொண்ட மகாபாரதத்தையும் வியாசர் உபகரித்திருக்கிறார். புராணம் என்கிற பதினெட்டில் சேராமல் இதிகாசம் என்று இருப்பவை பாரதமும் ராமாயணமும். ஒவ்வொரு தேவதா மூர்த்தியை பற்றியும் ஒவ்வொரு புராணம் சொல்லும். சைவமானவை, வைஷ்ணவமானவை, சாக்தமானவை என்று இப்படி பல தேவதைகளை குறித்து புராணங்கள் இருக்கின்றன. பிரம்ம புராணம் பிராமம் பற்றியது, பத்ம புராணம் பாத்மம், விஷ்ணு புராணம் வைஷ்ணவம், சிவபுராணம் சைவம், பாகவதம் நாரத புராணம் நாரதீயம், மார்க்கண்டேய புராணம் அக்னி புராணம் ஆக்னேயம், பவிஷ்ய புராணம் பிரம்ம வைவர்த்த புராணம், லிங்க புராணம் வராக புராணம் வாராகம், ஸ்காந்த மகாபுராணம் வாமன புராணம், கூர்ம புராணத்தை கௌர்மம், மத்ஸ்ய புராணம் மாத்ஸ்யம், கருட புராணம் காருடம், பிரம்மாண்ட புராணம் என்பவை பதினெட்டு புராணங்கள். இந்த பதினெட்டில் பத்து சிவபரமானது என்று சொல்கிறார்கள். இப்போது நமக்கு பிரசித்தமாக தெரிகிற அநேக விருத்தாந்தங்கள் இவற்றிலேதான் வருகின்றன. சரித்திரம், கதை, தத்துவம் எல்லாம் இவற்றிலே இருக்கின்றன. விஷ்ணு சகஸ்ரநாம பாஷ்யத்தில் ஆச்சாரியால் விஷ்ணு புராணத்திலிருந்து நிறைய மேற்கோள் காட்டுகிறார். வியாச மகரிஷியின் பிதாவான பராசரர் பண்ணின புராணம் அது. ஸ்ரீ ராமானுஜரின் சித்தாந்தத்தில் விஷ்ணு புராணம் ஒரு முக்கியமான அத்தாரிட்டி.
ஸ்ரீ ராமானுஜருக்கு முந்தி விசிஷ்டாத்வைதத்தின் மூல புருஷர்களில் ஒருவராக இருந்தவர் ஆளவந்தார். அவரிடம் ராமானுஜர் போய் சேருவதற்குள்ளேயே அவருடைய உயிர் பிரிந்துவிட்டது. ராமானுஜரிடம் முக்கியமாக மூன்று காரியங்களை ஒப்புவிக்க வேண்டும் என்று ஆளவந்தார் நினைத்தார். அதனால் பிராணன் வெளியே போன பிறகும் அவருடைய சரீரத்தில் மூன்று விரல்கள் மடங்கியிருந்தனவாம். ஒவ்வொரு விரலும் இன்ன ஆக்ஞையை தெரிவிக்கிறது என்று புரிந்து கொண்டு ராமானுஜர் சொன்னவுடன் உயிரில்லாத அந்த உடம்பின் மடங்கின விரல்கள் ஒவ்வொன்றாக நிமிர்ந்தனவாம். அந்த மூன்று ஆக்ஞைகளில் ஒன்று பிரம்மசூத்திரத்திற்கு விசிஷ்டாத்வைதப்படி பாஷ்யம் எழுத வேண்டும் என்பது, இரண்டாவது திருவாய்மொழிக்கு வியாக்கியானம் எழுத வேண்டும் என்பது, மூன்றாவதாக வியாசர் பராசரர் ஆகிய இருவரின் கீர்த்தியும் உலகில் இருக்கும்படியாக பண்ணுவது. விஷ்ணு புராண கர்த்தா என்பதால் இப்படி பராசரருக்கு ஏற்றம் கொடுக்கப்பட்டது. இதை மனசில் வைத்து கொண்டுதான் ராமானுஜர் தம்முடைய முக்கியமான சிஷ்யரான கூரத்தாழ்வாரின் இரண்டு பிள்ளைகளுக்கும் பராசரப்பட்டர், வேதவியாசப்பட்டர் என்று பெயர் வைத்தார். பராசரப்பட்டர் பிற்காலத்தில் வைஷ்ணவ ஆச்சாரியர்களில் முக்கியமான ஒருவரானார். விஷ்ணு புராணம் பண்ணியவர் பராசரர் என்றாலும் பதினெட்டு புராணங்களையும் நாம் பார்க்கிற ரூபத்தில் சரி பண்ணி எழுதி கொடுத்தது வியாசர்தான். வேதங்களை அவர்தான் விபாகம் பண்ணினார் என்ற விஷயத்தை முன்பே சொல்லியிருக்கிறேன் அல்லவா? வேதத்தில் உள்ள விதிகளை எல்லோருக்கும் நன்றாக மனசிலே ஆழமாக பதிய செய்வதற்காக அவரே புராணங்களையும் அனுகிரகித்தார். இதற்கு இன்னொரு காரணமும் உண்டு. வேதத்தை அத்தியனம் பண்ணும் அதிகாரம் சிலருக்குத்தான் இருக்கிறது, மற்றவர்களுக்கு இல்லை. அதனால் அப்படிப்பட்ட பொதுஜனங்களுக்கு வேத தத்துவார்த்தங்கள் தெரிய வேண்டும் என்றே புராணங்களை வியாசர் எழுதினார் என்பதே அந்த காரணம். விஷ்ணு புராணத்தை வியாசரின் தகப்பனார் மூல ரூபத்தில் சொன்னார் என்றால், பாகவதத்தை வியாசரின் புத்திரரான சுகாச்சாரியார் பரீட்சித்துக்கு உபதேசித்திருக்கிறார். பதினெட்டு புராணங்களில் பாகவதம் என்று சொல்லப்படுவது கிருஷ்ண பரமாத்மாவின் சரித்திரத்தை முக்கியமாக வைத்து மற்ற அவதாரங்களின் கதைகளையும் சொல்கிற விஷ்ணு பாகவதமா அல்லது அம்பாளின் லீலைகளை சொல்லுகிற தேவி பாகவதமா என்று இரண்டு விதமான அபிப்பிராயங்கள் உண்டு. நமக்கு இரண்டும் வேண்டும். விஷ்ணு பாகவதம், தேவி பாகவதம் இரண்டும் உத்தமமான கிரந்தங்களாக இருக்கின்றன. சைத்தன்யர், நிம்பார்க்கர், வல்லபாச்சாரியார் போன்றவர்களின் சித்தாந்தங்களில் விஷ்ணு பாகவதம் வேதத்துக்கு சமதையான அந்தஸ்து பெற்றிருக்கிறது. அதே சமயத்தில் அவர்களை ஆக்ஷேபிக்கிற அத்வைதிகளும் அதை தலைக்கு மேல் கொண்டாடுகிறார்கள். சிவபுராணம் வேறே, ஸ்காந்த புராணம் வேறே. ஸ்காந்தத்தில் முக்கால்வாசி சிவனை பற்றிய கதைகள், தத்துவங்கள்தான். ஆனாலும் ஸ்கந்தனான முருகனை பற்றிய விருத்தாந்தம் இதிலே வருவதால் இதற்கு ஸ்காந்தம் என்று பெயர் வந்தது. இதிலே சுப்பிரமணியரின் விஷயமாக இருப்பதையே முக்கியமாக வைத்து காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் தமிழிலே கந்த புராணம் என்று எழுதியிருக்கிறார்.
மார்க்கண்டேய புராணத்தில்தான் துர்கா சப்தசதி என்கிற துர்காம்பாளின் விருத்தாந்தம் வருகிறது. தேவி மகாத்மியம் என்பதும் இதுவே. சண்டி ஹோமம், சதசண்டி, சகசிரசண்டி என்று பண்ணுவதெல்லாம் இதில் இருக்கிற எழுநூறு மந்திரங்களை கொண்டுதான். இதிலே ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒரு மந்திரமாகவே மதிக்கப்படுவதால் அதை சொல்லி ஹோமம் செய்யப்படுகிறது. பவிஷ்யம் என்றால் எதிர்காலம் என்று அர்த்தம். பவிஷ்ய புராணத்தில் இப்போது நாம் பார்க்கிற கலியின் கிருத்திரிமம் உள்பட அநேக விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. மௌரியர்கள் போன்ற பழைய ராஜாக்களை மட்டுமின்றி வெள்ளைக்காரர்கள் இங்கே வந்தது உள்பட புராணத்தில் இருக்கிறதென்றால் இக்காலத்தவர்கள் இதெல்லாம் வியாசர் கலியுக ஆரம்பத்தில் எழுதினதே இல்லை, சமீபத்தில் தான் யாரோ எழுதி அவர் பெயரை போட்டுவிட்டார்கள் என்கிறார்கள். இடைச்செருகல் எங்கேயாவது கொஞ்சம் இருக்க செய்யலாம் தான், அதற்காக ஒரே அடியாக எல்லாம் புதுசுதான் என்று தள்ளிவிட முடியாது. யோக சக்தி வாய்ந்தவர்கள் எந்த காலத்தையும் காண முடியும். இருந்த இடத்திலே இருந்து கொண்டே எந்த தேசத்தில் நடப்பதையும் சொல்ல முடியும். இம்மாதிரியான சக்தி பெற்ற மகா புருஷர்களின் பெயரில் யார் வேண்டுமானாலும் கிரந்தம் பண்ணி பிரச்சாரப்படுத்துவது என்பது சுலபமான காரியமில்லை. கருட புராணத்தில் பித்ருலோகம், பித்ருகாரியம் முதலியவற்றை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறது. அதனால் சிராத்த கர்மாவில் இந்த புராணத்தை படிக்கிற வழக்கம் இருக்கிறது. பிரம்மாண்ட புராணத்தில்தான் லலிதோபாக்கியானம், அதாவது லலிதாம்பிகையின் சரித்திரம், லலிதா சகசிரநாமம் முதலானவை வருகின்றன. பதினெட்டு புராணங்களையும் சொல்லி முடிக்கிற போது ராஜராஜேஸ்வரி பட்டாபிஷேகம் வரும். இந்த புராணத்தோடு தான் பூர்த்தி பண்ணுவதாக சம்பிரதாயம் இருக்கிறது என்பதை பற்றி தேவி உபாசகர்கள் பெருமைப்பட்டு கொள்வார்கள். இப்போது ஒவ்வொரு சுவாமிக்கும் நாம் சொல்லும் அஷ்டோத்தரம், சகசிரநாமம், கவசம் முதலானவைகள் பெரும்பாலும் புராணங்களில் வருகிறவைதான். விஷ்ணு சகசிரநாமம், சிவ சகசிரநாமம் இரண்டுமே மகாபாரதத்தில் வருபவை. அநேக ஸ்தோத்திரங்களும் இவற்றிலிருந்தே நமக்கு கிடைக்கின்றன. ஆதித்ய ஹிருதயம் ஸ்ரீமத் ராமாயணத்தில் வருவது, பிரதோஷ ஸ்தோத்திரம் ஸ்காந்தத்தில் வருகிறது. இப்படி அநேகம்.